உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சமூக வலைத்தளங்கள்ல ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த வீடியோ மூலமாக நான் தெரிந்து கொண்ட விடயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திட்டமிடப்பட்டு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல ஒரு சில நரேட்டிவ்கள் எல்லாமே உருவாக்குறாங்க. நரேட்டிவ்கள் மீன்ஸ் என்னன்னா கருத்து உருவாக்கங்கள். ஒரு கருத்தை திட்டமிட்டு அரசியல் களத்தை உருவாக்குறது, அந்த கருத்தை மக்கள் மத்தியில புழக்கத்துல விடுறது, புழக்கத்துல விட்டு அது சம்பந்தமாகவே விவாதங்கள் வந்து மேற்கொள்றது. ஸோ இந்த விவாதங்கள் மூலமாக சில கட்சிகளை வந்து டிமெரிட் பண்ணுவது. ஸோ இந்த மாதிரி திட்டமிடப்பட்டு ஒரு சில நரேட்டிவ்கள் எல்லாம் உருவாக்குறாங்க. அது யாருக்கு எதிராக உருவாக்குறாங்க அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக உருவாக்குறாங்க. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராகவும் கூட உருவாக்குறாங்க. ஸோ அந்த விடயங்கள் என்ன அப்படின்றத நம்ம, அந்த நரேட்டிவ்கள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம். குறிப்பா அந்த நரேட்டிவ்களை உடைக்க வேண்டிய தேவைகள் நமக்கு இருக்குது. ஸோ அந்த விடயங்கள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சமூக வலைத்தளங்கள்ல இன்னைக்கு ஒரு வீடியோ வந்து பார்த்தேன். அந்த வீடியோ பார்த்தோன்னே தெளிவாக புரிகின்றது, அது திட்டமிடப்பட்டு உருவாக்கப்படுகின்ற ஒரு நரேட்டிவ். அதாவது அரசியல் களத்துல திட்டமிடப்பட்டு உருவாக்கப்படுகின்ற ஒரு கருத்து உருவாக்கம். ஸோ இந்த கருத்து உருவாக்கத்தை நம்ம உடைக்க வேண்டிய தேவைகள் வந்து இருக்குது. அதாவது அந்த வீடியோல ஒருத்தர் பேசுறாரு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய வருகையின் மூலமாக யாருடைய வாக்குகள் அதிகமாக பாதிக்கப்படும் அப்படின்னா அது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வாக்குகள் தான் அதிகமா பாதிக்கப்படும். இரண்டாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் பாதிக்கப்படும். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் எங்கேயுமே பாதிக்கப்படாதுப்பா அப்படின்ன மாதிரி ஒரு திட்டமிடப்பட்டு ஒரு நரேட்டிவ் வந்து உருவாக்குறாங்க. சோ இந்த நரேட்டிவை நம்ம உடைக்க வேண்டிய தேவைகள் இருக்கின்றது. அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டின் மூலமாக உள்ளபடியே பாதிக்கப்படுகின்ற வாக்கு வங்கிகள் யாருடைய வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள், அடுத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள். விடுதலை சிறுத்தை கட்சியுடைய வாக்குகள் வந்து ஒருபோதும் பாதிப்பு அடையாது. அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் மூலமாக அரசியல் படுத்தப்பட்ட இளைஞர்கள் ஒருபோதும் தமிழக வெற்றி கழகத்துக்கு போக மாட்டாங்க. மாறாக அங்கொன்று இங்கொன்று போவாங்க, அது வேற. ஆனா தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து அண்ணன் திருமா அவர்கள் மூலமாக அரசியல் படுத்தப்பட்ட இளைஞர்கள் யாரும் போக மாட்டாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் தமிழக வெற்றி கழகத்துக்கு போவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து நம்ம சும்மா சாதாரணமா எடுத்தோம் கௌத்தம் பேசல, ஆதாரத்தின் அடிப்படையில பேசுறேன், தரவுகளின் அடிப்படையில பேசுறேன். அந்த தரவுகள் என்ன அப்படின்றத இப்போ ஒன்னொன்னா சொல்றேன், சரிங்களா? கடந்த 2019 எலெக்ஷன், நாடாளுமன்ற எலெக்ஷன், அந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல இன்னைக்கு இருக்கிற இதே இந்தியா கூட்டணி கட்சிகள் தான் கடந்த 2019லயும் போட்டி போட்டு மொத்தம் 39 தொகுதிகளை வந்து கைப்பற்றினாங்க. புதுச்சேரி, அதுக்கப்புறம் தேனி தொகுதியை மட்டும் தோத்துட்டாங்க. மீதம் இருக்கிற 39 தொகுதியை வந்து கைப்பற்றினாங்க. எப்ப? கடந்த 2019 எலெக்ஷன்.
அப்படியே 2021 எலெக்ஷன் வாங்க. அந்த 2021 எலெக்ஷன்லுமே இதே இந்தியா கூட்டணி தான் போட்டி போட்டு பெருவாரியான இடங்களை வெற்றி பெற்று முதலமைச்சர் நாற்காலியை நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கைப்பற்றினார் கடந்த 2021 எலெக்ஷன். அப்படியே நீங்க 2024க்கு வாங்க. இந்த 2024லயும் கூட முழுக்க முழுக்க இதே இந்தியா கூட்டணி தான் போட்டி போட்டு 40 நாடாளுமன்ற தொகுதிகளையுமே வந்து கைப்பற்றினாங்க. அப்ப கொஞ்சம் நீங்க திங்க் பண்ணி பாருங்க, கடந்த 2019, 2021, 2024 இந்த மூன்று எலெக்ஷனுமே திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு இருக்கிற இந்தியா கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைத்து தான் வெற்றி பெற்றாங்க. ஆனா இந்த 2026 எலெக்ஷன்ல மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் பாமகவை உள்ளே கொண்டு வருவதற்கு வேலை பார்க்கிறாங்க, தேமுதிகவை உள்ளே கொண்டு வரதுக்கு வேலை பார்க்கறாங்க அப்படின்னா அப்ப யாருடைய வாக்குகள் பாதிப்பு அடைந்திருக்கின்றது? கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க, கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. விடுதலை சிறுத்தை கட்சியுடைய வாக்கு வங்கிகள் பாதிக்கப்பட்டிருப்பதாக நீங்க நினைச்சீங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தை கட்சியை வெளியேற்றிட்டு பாமக உள்ள கொண்டு வந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடு என்னன்னு பார்த்தோம்னா, விடுதலை சிறுத்தை கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள கூட்டணியில இருக்கணும், அதே வேளையில பாமகவையும் உள்ள கொண்டு வரதுக்கு வேலை பார்க்கணும், அதே வேளையில தேமுதிகவையும் உள்ளே கொண்டு வருவதற்கு வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரிதான் 2026 தேர்தலை மையப்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகம் களமாடி இருக்காங்க. அப்ப 2019, 2021, 2024 இந்த மூன்று எலெக்ஷன்லயுமே பாமக தேவைப்படல, இல்ல தேமுதிக தேவைப்படல. ஆனா இப்ப மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இரண்டு கட்சிகள் தேவைப்படுறாங்க அப்படின்னா அப்ப யாருடைய வாக்குகள் பாதிப்படைகின்றது அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் தான் பாதிப்பு அடைந்துள்ளது. வேற யாருடைய வாக்குகளும் கிடையாது. அதிமுக வாக்குகள் பாதிப்படைஞ்சிருக்குது, அது உண்மைதான். நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குகள் பாதிப்படைஞ்சிருக்கு, அது உண்மைதான். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் மட்டும் பாதிப்படையல, ஆனா விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வாக்கு மட்டும் தான் பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில நரேட்டிவ் உருவாக்குறாங்க. கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. 2019 இதே கூட்டணி தான் போட்டி போட்டு வெற்றி பெறாங்க. 2021 அதே தான், 2024 அதே தான். அப்ப இப்ப மட்டும் தேமுதிகவும் பாமகவும் எதற்காக தேவைப்படுறாங்க? திமுக தேவைப்படுறாங்க. அப்ப திமுகவுடைய வாக்குகள் தான் சரிந்து கொண்டிருக்கின்றது. திமுகவுல இருக்கிற இளைஞர் பட்டாளங்கள் தான் சாறை சாறையாக தமிழக வெற்றி கழகத்துக்கு போய் கொண்டிருக்கின்றார்கள். தமிழக வெற்றி கழகத்துக்கு அந்த இளைஞர்கள் மட்டும் போல, அந்த இளைஞர்களை சார்ந்த குடும்பத்தை சார்ந்தவர்களையும் கூட அந்த இளைஞர் பட்டாளங்கள் இங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு அழைத்து கொண்டு போய் கொண்டிருக்கின்றார்கள். அப்ப இந்த இடத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை நிலை நிறுத்துவது எந்த கட்சின்னு பார்த்தோம்னா அது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வாக்குகள் தான்.
விடுதலை சிறுத்தை கட்சியுடைய வாக்குகள் இல்லாம திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் ஆட்சி அமைக்க முடியாது. இன்னும் சொல்ல போறதா இருந்தா விடுதலை சிறுத்தை கட்சியுடைய வாக்குகள் இல்லாம வேறு எந்த கட்சிகளுமே வந்து ஆட்சி அமைக்க முடியாது. கூடவே கம்யூனிஸ்ட் சேர்த்துக்கங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளும் விடுதலை சிறுத்தை கட்சியும் இல்லாத கூட்டணி என்பது கண்டிப்பான முறையில் தோல்வி அடையும். அப்ப திட்டமிடப்பட்டு இவங்க நரேட்டிவ்கள் உருவாக்குறாங்க அப்படின்னா, அதாவது திமுகவுடைய வாக்குகள் மட்டும் பாதிக்கப்படையல, விசிகாவுடைய வாக்கு மட்டும் தான் பாதிப்படையுது அப்படின்ற மாதிரி திட்டமிட்டு உருவாக்குறாங்க, ஒரு நரேட்டிவ் உருவாக்குறாங்க. என்ன அப்படின்னா, மக்கள் மத்தியில ஒரு பேசுபொருள் உருவாயிருச்சு. திமுக வந்து தோல்வி அடைய போகின்றது, விஜயுடைய வருகை மூலமா தோல்வி அடைய போகின்றது, திமுக இருந்து விலகி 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 எல்லாருமே தமிழக வெற்றி கழகத்துக்கு போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேசு பொருள் உருவாயிருச்சு. அப்ப இந்த பேசு பொருளை நீர்த்து போக வைக்க வேண்டும் அப்படின்னா விசிகா கூப்பிடு, குறுக்க நிப்பாட்டு, இந்த நரேட்டிவ் விசிகா எதிராக திருப்பி விடு, மக்கள் மத்தியில வந்து ஒரு பெரிய பேசு பொருளை உருவாக்கு, விசிகாவுடைய ஓட்டு தான்ப்பா சரி இது அப்படின்னு பேச வை. இதுதான் இந்த மாதிரிதான் திட்டமிடப்பட்டு நரேட்டிவ் உருவாக்குறாங்க. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விஜயகாந்த் அப்படிதான் வந்தாரு. விஜயகாந்த் அரசியல் களத்துக்குள்ள உள்ள நுழைகிறாரு. விஜயகாந்த் உள்ள நுழைஞ்சோனைய அப்பையும் கூட, இப்போ கூட சோசியல் மீடியா இருக்கு, அப்பெல்லாம் வந்து நியூஸ் பேப்பர்ஸ் தான், நியூஸ் பேப்பர் செய்தி தொலைக்காட்சிகள் தான். அப்பையும் கூட இந்த மாதிரி மூத்த பத்திரிகையாளர் மூத்த பத்திரிகையாளர் அப்படின்ற பேர்ல இருக்கிறவங்க உக்காந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சியுடைய வாக்கு தான் போகும். எப்படி விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சோடனே விசிகாவுடைய ஓட்டு தான் போகுமாமா. ஆனா இன்ன வரைக்கும் vck தாக்கு பிடித்து கொண்டிருக்கின்றது. அரசியல் களத்தை தீர்மானிக்கக்கூடிய சக்தியா வந்து உருவாயிருக்குது. அப்ப அன்னைக்கு வந்து இந்த மூத்த பத்திரிகையாளர் மூத்த பத்திரிகையாளர் அப்படின்ற பேர்ல இருக்கிறவங்க எல்லாம் உட்கார்ந்து செட் செய்த நரேட்டிவ்கள் எல்லாத்தையுமே விடுதலை சிறுத்தை கட்சி உடைச்சு இன்னைக்கு வந்து 4 எம்எல்ஏ வந்து வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். புரியுதுங்களா? அப்ப விசிகா வந்து எந்த ஒரு நடிகர் அரசியலுக்கு வந்தாலும் கூட அந்த நடிகருடைய வருகை மூலமாக விசிகா ஒருபோதும் பாதிப்படையாது அப்படின்னு சொல்லி விஜயகாந்தோடைய வருகையின் மூலமாகவே அதை உறுதி செஞ்சு ஒரு பிராக்டிக்கலா வந்து ப்ரூவ் பண்ணிருக்காங்க விசிகா. அப்ப இப்ப மட்டும் எப்படி விஜய் வந்தனே வந்து எல்லாரும் போயிருவாங்கன்னு சொல்லி நரேட்டிவ் செட் பண்றீங்க? அப்ப வந்து விசிகா மட்டும் தான் உங்களுக்கு தொக்கா? எந்த ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சாலும் விசிகாவுடைய வாக்குகள் தான் போகும் அப்படின்ற மாதிரி இந்த பத்திரிகையாளர் போரில் உட்கார்ந்து வந்து செட் பண்ண இந்த நரேட்டிவ்கள் அது எல்லாத்தையும் விசிகா தொடர்ச்சியாக உடை தெரிந்திருக்கின்றது. அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிற இளைஞர் பட்டாளங்கள் எல்லாமே வந்து எமோஷனல் பாண்டிங்ல இருக்கிறவங்க. விசிகால இருக்கிற பொறுப்பாளர்களும் சரி தொண்டர்கள் எல்லாமே எமோஷனல் பாண்டிங்ல இருக்கிறவங்க. எனக்கு ஒரு பாதிப்பு அப்படின்னா என் பாதிப்புக்கு வந்து நேரடியாக களம் காண்கின்ற ஒரு கட்சி எதுன்னா அது விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான். அப்ப விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான் என்னுடைய பிரச்சனைக்கு களத்துக்கு வராங்க அப்படின்னா அந்த இளைஞர் பட்டாளங்கள், அந்த தொண்டர்கள், அந்த மக்கள் எப்படி மற்ற கட்சிகள் போவாங்க? இப்ப ஒரு மக்களுக்கு பாதிப்புகள் அடையுது அப்படின்னா அந்த மக்களுக்கு நேரடியாக களம் காண்கின்ற கட்சி எந்த கட்சி? திராவிட முன்னேற்ற கழகம் களத்துக்கு போறாங்களா? அதிமுக போறாங்களா? நாம் தமிழர் கட்சி போறாங்களா? இதர பின்ன எந்த கட்சி போறாங்க? விசிகா கம்யூனிஸ்ட் மட்டும் தான் போறாங்க.
அப்ப அந்த விசிகா கம்யூனிஸ்ட் மூலமாக அந்த பாதிப்புகள்ல இருந்து விடுதலை பெற்ற நபர்கள் எவ்வாறு மற்ற கட்சிகள் போவாங்க? அப்ப இது எமோஷனல் பாண்டிங்க. இந்த எமோஷனல் பாண்டிங்கை ஒருபோதும் பிரிக்க முடியாது. நீங்க என்னதான் உக்காந்து நரேட்டிவ் செட் பண்ணுங்க, அது என்னதான் நீங்க பண்ணாலும் இந்த நரேட்டிவ்கள் ஒருபோதும் இந்த மக்களிடம் எடுபடாது. அப்ப இதன் மூலமா நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு இவ்வளவு இளைஞர் பட்டாளங்கள் எங்கிருந்து போறாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து தான் போறாங்க. அதற்கு அடுத்த நிலையில அதிமுக இருந்து தான் போறாங்க. நீங்க கொஞ்சம் கம்பேரிசன் பண்ணி பாத்துங்க, நான் சொன்ன டேட்டாக்கள்லாம் வந்து கனெக்ட் பண்ணி பாத்துக்கோங்க. 2019, 2021, 2024 இந்த தேர்தல்கள் எதுலையுமே பாமகவுடைய தேவை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தேவைப்படவில்லை. தேமுதிகவுடைய தேவை திராவிட முன்னேற்ற கழகம் தேவைப்படவில்லை. ஆனா இப்ப மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொரு ஆட்களாக உள்ள இழுக்க பாக்குறாங்க. மைத்ரேயன் உள்ள இழுக்கிறாங்க, ஓபிஎஸ் உள்ள இழுக்க பார்த்தாங்க. அது என்ன அரசியல்ன்றது தெரியல. ஆனா இப்ப ஓபிஎஸ் உள்ள போல, ஓபிஎஸ் உள்ள இழுக்க பார்த்தாங்க. அதற்கு பின்பாக வந்து ஒவ்வொரு அன்வர் ராஜா இவங்களை உள்ள இழுக்க பாக்குறாங்க. அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் பலவீனம் அடைந்து கொண்டிருக்கின்றது, கொள்கை தடுமாற்றங்கள் அடைந்து கொண்டிருக்கின்றது. அப்ப இது எல்லாத்தையுமே மக்கள் மத்தியில பேசுபொருளாக ஆக்கக்கூடாது அப்படின்னா நம்மளுடைய வாக்கு சரிகின்றதுன்ற மாதிரி மக்கள் மத்தியில டாக் ஓடிக்கிறது. ஏன்னா விஜய் வந்து அறிவிச்சிட்டாரு, விஜய் வந்து திமுக என்னுடைய அரசியல் இதுன்னு அறிவிச்சிட்டாரு. அப்ப நம்மளுடைய வாக்குகள் அதல பாதாளத்தில் போய் கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில் டாக் உருவாயிருச்சு. அப்ப இந்த டாக்கை யாரை வச்சு நார்மலைஸ் பண்ணலாம், யாருக்கு எதிராக திருப்பி விடலாம் அப்படின்னா vck எதிராக திருப்பி விடலாம் அப்படின்ற மாதிரி தான் திட்டமிடப்பட்டு நரேட்டிவ்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஸோ இந்த நரேட்டிவ்கள் நம்ம உடைக்கும். இறுதியாக சொல்றதா திராவிட முன்னேற்ற கழகம் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது அதிமுக, மூன்றாவது நாம் தமிழர். இந்த மூன்று கட்சிகள் இருந்து தான் தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்கு வங்கிகள் போய்கொண்டிருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகம் விழித்துக் கொள்ள வேண்டும் என்பதனை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.